தமிழகத்தின் பொற்காலத்தில் சோழப் பேரரசு தென்னிந்தியாவின் உச்சத்தில் திகழ்ந்த காலம். சோழ மன்னர்களின் ஆட்சியில் கலை, கட்டிடக்கலை, பண்பாடு மற்றும் படைவலிமை ஆகியவை உலகமெங்கும் புகழப்பட்டன. ராஜேந்திர சோழன் தன் தந்தையின் தஞ்சை பெரிய கோயிலின் புகழை மிஞ்சும் வகையில் ஒரு புதிய தலைநகரை உருவாக்க விரும்பினார். கிபி ஆயிரத்தி இருபத்து மூன்றில் அவர் வட இந்தியாவில் கங்கை நதியின் பகுதிகளை வெற்றி கொண்டு அந்த வெற்றியை நினைவுகூரும் வகையில் ஒரு புதிய நகரத்தை உருவாக்கினார். இந்த நகருக்கு அவர் பெயரிட்டார் கங்கை கொண்ட சோழபுரம், கங்கையை வென்ற சோழர்களின் நகரம். இந்த பெயர் அவரது படைகள் கங்கை நதியை அடைந்து அங்கிருந்து புனிதமான கங்கை நீரை எடுத்து வந்து இங்கு கட்டப்பட்ட சோழகங்கம் என்னும் ஏரியில் கலந்ததை உணர்த்தியது. இந்த நகரம் அரியலூர் மாவட்டத்தில் இன்றைய ஜெயங்கொண்டம் அருகே அமைந்துள்ளது. இது சோழப் பேரரசின் தலைநகராக கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுமார் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் விளங்கியது. இந்த நகரத்தின் மையமாக ராஜேந்திர சோழன் கட்டிய பிரகதீஸ்வரர் கோயில், கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் உயர்ந்து நின்றது. இந்த கோயில் தஞ்சையில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு இணையாக, ஆனால் அதைவிட நுட்பமான கலை வேலைப்பாடுகளுடன் கட்டப்பட்டது. ஒரு அழகிய காலை பொழுதில் கங்கை கொண்ட சோழபுரத்தின் கோயிலுக்குள் நுழைந்தால் உங்களை வரவேற்கும் முதல் காட்சி பிரம்மாண்டமான நந்தி சிலையாக இருக்கும். இந்த கோயில் திராவிடக் கட்டிடக்கலையின் உச்சமாக விளங்குகிறது. ஐம்பத்தைந்து மீட்டர் உயரமுள்ள விமானம் தஞ்சை கோயிலை விட சற்று குறைவான உயரம் என்றாலும் அதன் வளைந்த நளினமான வடிவம் இதை ஒரு பெண்மையான கோயிலாக வர்ணிக்கப்படுத்துகிறது. கோயிலின் மையத்தில் பதிமூன்று புள்ளி ஐந்து அடி உயரமுள்ள ஒற்றை பாறையில் செதுக்கப்பட்ட சிவலிங்கம் உள்ளது. இந்த லிங்கத்தின் கீழ் சந்திரகாந்தமணி பதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது ஒரு அரிய கல்லாகும். ஒவ்வொரு நாளும் சூரிய ஒளி கோயிலின் நந்தியைத் தொட்டு அந்த ஒளி பிரதிபலித்து சிவலிங்கத்தை அலங்கரிக்கும் வகையில் கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது சோழர்களின் தொழில்நுட்ப மேதமையை எடுத்துக்காட்டுகிறது. கோயிலின் சுவர்களில் நடராஜர், அர்த்தநாரீஸ்வரர், சரஸ்வதி மற்றும் சண்டேசருக்கு சிவன் மாலை அணிவிக்கும் காட்சி போன்ற அற்புதமான சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த சிற்பங்கள் மனித உருவங்களை பிரதிபலிக்காமல் ஆன்மீக அழகையும் தெய்வீகத்தையும் வெளிப்படுத்துகின்றன. ஒரு குறிப்பிடத்தக்க சிற்பம் சிவன் ராஜேந்திர சோழனுக்கு மகுடம் சூட்டுவதாகவோ அல்லது சண்டேசருக்கு மாலை அணிவிப்பதாகவோ விளக்கப்படுகிறது. இது இன்னும் வரலாற்று அறிஞர்களிடையே விவாதத்துக்கு உட்பட்டுள்ளது.